தமிழகத்தில் முதல் கட்டமாக வரும் 19ஆம் தேதி நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நடைபெறவிருக்கின்றது. முடிவுகள் ஜூன் மாதம் 4ஆம் தேதி வெளிவருகின்றன. அரசியல் கட்சியினர் அனல் பறக்கும் வெயிலுக்கு ஈடுகொடுக்கும் வகையில் அனல் பறக்க கருத்து மோதல்களுடன் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தமிழகத்தை பொறுத்தவரை 4 மும்முனை போட்டி என்று சொல்லப்பட்டாலும் இரு முனை போட்டி என்பதை களம் சொல்கின்றது. நடப்பது நாடாளுமன்ற தேர்தல் என்றாலும் தமிழக ஆளும் கட்சியான திமுகவை தமிழகத்தின் எதிர்க்கட்சியான அதிமுகவும் மத்தியில் ஆளும் பாஜகவும் நாம் தமிழர் கட்சியினரும் கடுமையாக விமர்சித்து திமுக எதிர்ப்பு என்பதில் மட்டும் மூன்று கட்சியினரும் உறுதியான நிலையில் இருந்து வருகின்றனர். மூவரும் நடப்பது நாடாளுமன்ற தேர்தல் என்பதை மறந்து மத்தியில் ஆளும் பாஜகவை எதிர்ப்பதை விட தமிழகத்தில் ஆளும் திமுகவை எதிர்ப்பதற்கே தங்களது பிரச்சாரத்தை வியூகத்தை வகுத்து நேரத்தை வீணடித்துக் கொண்டிருக்கின்றனர். தமிழகத்தின் பண்பாட்டு பதிவுகளை தாங்கி நிற்கும் அடையாளங்களில் ஒன்று தஞ்சாவூர். சமையல் தொடங்கி இயல், இசை, நாடகம் என முத்திரை பதித்த மண் தஞ்சை மண். கலைகள் செழித்தோங்கி வளர்ந்த தஞ்சை தமிழகத்தின் செழுமையான கலாச்சாரத்தை தாங்கி நிற்கிறது. பிற்கால சோழர்கள் தலைநகராக விளங்கிய தஞ்சை ராஜராஜ சோழனையும் ராஜேந்திர சோழனையும் தந்த பூமி. இங்கு நிரம்பியிருக்கும் கோயில்கள் தமிழர்களின் கட்டிடக்கலைக்கு சான்றாக எதிரொலித்துக் கொண்டிருக்கின்றன. தஞ்சை பெரிய கோவிலில் திருவையாறு ஆராதனை விழாவும் தனி சிறப்பு வாய்ந்தவை. தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள ஒவ்வொரு பகுதியுமே தனித்தனி அடையாளத்தை கொண்டதாக விளங்குகிறது. காவேரி டெல்டா பகுதியை கொண்ட இந்த தொகுதியில் விவசாயம் முக்கிய தொழிலாக இருக்கிறது. காவேரி தண்ணீருக்காக தொடர்ச்சியாக போராட்டம் நடத்தி வரும் விவசாயிகள் அதிகமாக கொண்ட பகுதி இது. உலகுக்கு சோறு வழங்கிய சோழ வள நாடு தற்போது விவசாயம் செய்ய காவேரி தண்ணீருக்காக போராடி வருகிறது. அரசியல் ரீதியாக தஞ்சை தனி அடையாளத்தை கொண்டது. தமிழகத்தில் திமுக வலிமையடைந்த பிறகு அதற்கு வலிமை சேர்க்கும் முக்கிய பகுதியாக தஞ்சை விளங்கி வந்துள்ள. ஆரம்ப பிடியில் இருந்த தஞ்சை தொகுதி தற்போது திமுகவின் பிடியில் இருக்கின்றது. திமுகவின் சார்பில் முன்னாள் மத்திய அமைச்சர் பழனி மாணிக்கம் 6 முறை வென்ற தொகுதி இது. திமுகவுக்கு வலிமையான வாக்கு வங்கி இருப்பதால் ஒவ்வொரு தேர்தலிலும் அக்கட்சியில் நேரடியாக களம் கண்டுள்ளது. அதே சமயம் அதிமுக பொறுத்தவரையில் பல முறை இந்த தொகுதி கூட்டணி கட்சிகளுக்கே ஒதுக்கப்பட்டுள்ளது. 1977ஆம் ஆண்டு இந்த தொகுதியில் வென்ற அதிமுக பல ஆண்டுகளுக்கு பிறகு கடந்த 2014ஆம் ஆண்டு வென்று ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. தஞ்சை நாடாளுமன்ற தொகுதியில் தஞ்சாவூர், திருவையாறு, ஒரத்தநாடு, பட்டுக்கோட்டை, பேராவூரணி, மன்னார்குடி சட்டமன்ற தொகுதிகள் அடங்குகின்றன. தஞ்சாவூர் தொகுதி மொத்த வாக்காளர் எண்ணிக்கை 14,94,216 ஆகும்.
ஆண் வாக்காளர்கள் 7,23,787 பேரும், பெண் வாக்காளர்கள் 7,70,300 பேரும், மூன்றாம் பாலின மக்கள் 129 பேரும் வாக்களிக்க தகுதியானவர்களாக இருக்கின்றனர். தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதியில் திமுக 7 முறை, அதிமுக 2 முறை, காங்கிரஸ் 4 முறை வெற்றி பெற்றுள்ளது. இந்த நாடாளுமன்ற தொகுதியில் வரும் 6 சட்டமன்ற தொகுதிகளில் 5இல் திமுகவும் 1இல் ஓபிஎஸ்ஸும் ஆதரவான ஆர். வைத்தியலிங்கம் வெற்றி பெற்றுள்ளார். இங்கு திமுக சார்பில் ச.
ஹுமாயூன் கபீர் என மொத்தம் 12 வேட்பாளர்கள் போட்டியிட்டாலும் பிரதான 4 கட்சிகளுக்கிடையே தான் போட்டி நிலவுகிறது.
முரசொலி, அதிமுக கூட்டணியில் தேமுதிக வேட்பாளர்கள் பி. சிவனேசன், பாஜக சார்பில் கரும்பு எம்.
அதிமுக கூட்டணியில் இடம்பெற்ற தேமுதிக வேட்பாளர் பி.
முருகானந்தம், நாம் தமிழர் கட்சி சார்பில் பணியாற்றி வருகிறார்.
சிவனேசன் தீவிரமாக சுழன்று தேர்தல்
பிரச்சாரத்திற்கு செல்லும் இடங்களில் வாக்காளர்களை கவரும் விதமாக கும்மியடிப்பது, கோலம் போடுவது, கடைகளில் டீ போடுவது தருவது என பல்வேறு பிரச்சார யுக்திகளை கையாண்டு வருகிறார்கள். முன்னாள் அமைச்சர் ஆர். காமராஜ் தலைமையில் அதிமுகவினரும் களத்தில் குதித்து ஆதரவு திரட்டி வருவது, Edappati palanisami சிவனேசனுக்கு இருமுறை தேர்தல் பிரச்சாரம் செய்ததும், தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் பிரச்சார பலமும் சிவனேசனுக்கு நம்பிக்கையை கொடுத்திருக்கிறது. பாஜக சார்பில் போட்டியிடும் கரும்பு எம். முருகானந்தம் 2014 தேர்தலில் தவறவிட்ட வெற்றி வாய்ப்பை இந்த முறை பெற தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். இவருக்கு ஆதரவாக அமமுகவினர் மற்றும் ஓபிஎஸ் அணியை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் ஆர். வைத்தியலிங்கம், மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் உள்ளிட்டோரும் களம் இறங்கி பிரச்சாரம் செய்து அவருக்கு கொஞ்சம் தெம்பை கொடுக்கின்றனர். கடந்த 10 ஆண்டுகளாக மத்திய அரசு செய்த திட்டங்களில் பயன் பெற்ற பயனாளிகளின் பட்டியல்களை கையில் வைத்துக் கொண்டு அதற்காக ஒரு தனி டீம் செயல்பட்டு பாஜகவுக்கு ஆதரவை திரட்டி வந்தாலும் தஞ்சையில் பாஜக டெபாசிட் வாங்க போராடிக் கொண்டிருக்கிறது. இந்த முறை பழனி மாணிக்கத்துக்கு பதிலாக புதுமுகமான வழக்கறிஞர் தென்னக்குடி முரசொலி நிறுத்தப்பட்டுள்ளது. பழனி மாணிக்கத்திற்கு பொதுமக்களிடம் அதிருப்தி இல்லை என்றாலும் கட்சிகளுக்குள் ஏகப்பட்ட உட்கட்சி பூசல் இருந்த காரணத்தினாலே தென்னக்குடி கிராமத்தை சேர்ந்த புதுமுகம் முரசொலி நிறுத்தப்பட்டுள்ளார். பல தலைமுறையாக திமுக குடும்பம் என்பது வேட்பாளர் அறிவிப்பின் போதே திமுக தலைவர் mk Stalin Chennai அறிவாலயத்தில் தஞ்சையில் முரசொலியில் நிற்கின்றது, பார்த்து கொள்ளுங்கள் என பேசியது கூடுதல் பலமாக இவருக்கு அமைந்திருக்கிறது. முரசொலிக்கு ஆதரவாக எஸ். எஸ். பழனிமாணிக்கம் MP, எம்எல்ஏக்கள் துரை சந்திரசேகரன், TKG Neelamegam, க. அண்ணாதுரை, நா. அசோக்குமார், மேயர் சண். ராமநாதன் ஆகியோர் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றனர். பட்டுக்கோட்டை, தஞ்சாவூர், அரியலூர் ரயில் புதிய வழித்தடம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை தஞ்சாவூர் தொகுதியில் கொண்டு வர திமுகவுக்கு வாக்களிக்குமாறு பிரச்சாரம் செய்து வருகின்றனர். கூட்டணியில் உள்ள கம்யூனிஸ்ட் கட்சிகள், காங்கிரஸ், விசிக மற்றும் விவசாய சங்கங்கள் இவருக்கு ஆதரவாக தீவிர பிரச்சாரம் செய்து வந்தாலும் திமுகவின் நலத்திட்டங்கள் கைகொடுக்கும் என்பதாலும் மற்ற வேட்பாளர்களை முந்தி உதயசூரியன் தஞ்சையில் பிரகாசிக்க உதிக்கும் என்பதால் ஐயமில்லை. இருமுறை சட்டப்பேரவைத் தேர்தலில் களம் கண்ட அனுபவங்களை பாடங்களாக கொண்டு தற்போது இளைஞர்கள் மத்தியில் தீவிர பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறார் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் ஹுமாயூன் கபீர். இந்த முறை மைக் சின்னத்தில் போட்டியிடும் இவர் மேலாண்மை, விவசாய விளை பொருட்கள் சேமிப்பு கிடங்குகள் போன்ற பிரதான திட்டங்களை பிரச்சாரங்கள் மூலம் பொதுமக்களிடம் எடுத்துக் கூறி மாற்றம் விரும்பும் மக்களின் மத்தியில் வேகமாக பரவி வருகின்றார்.
நீர்.
என்றாலும் சூரியன் அனலில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறார். இவர்கள் மட்டுமில்லாமல் தமிழ்நாடு காவேரி விவசாயிகள் சங்கத்தின் சார்பில் விவசாயி என். செந்தில்குமார் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு விவசாயிகளிடம் ஆதரவு திரட்டி வருகிறார். இவருக்கு ஆதரவாக அச்சங்கத்தின் தலைவர் பி. ஆர். பாண்டியன் காவேரி பிரச்னை, மேகதாட்டு விவகாரம் போன்ற பிரச்னைகளை எடுத்துக் கூறி பிரச்சாரம் செய்து ஈடுபட்டு வருகிறார். நெற்களஞ்சியமான தஞ்சையில் தொடர்ந்து காவேரி நீர் பிரச்னை தீர்க்கப்படாமலே தொடர்வதும், தற்போது மேகதாது பிரச்னை மேகத்தடிப்பதும் வரும் காலங்களில் காவேரியில் தண்ணீர் கானல் நீராகி விடுமோ என்ற அச்சம் எழுந்திருக்கிறது. காவேரி விவகாரத்தில் மத்திய, மாநில அரசுகள் சமூக முடிவெடுக்க வேண்டும் என்ற ஒட்டுமொத்த கோரிக்கை வலுவிழக்கிறது. அதேபோல் முழுமையான வேளாண் மண்டலமாக இருக்கக்கூடிய இத்தொகுதியில் உயர சேமிப்பு கிடங்குகள், குளிரூட்டப்பட்ட சேமிப்பு கிடங்குகள் தேவை என்ற கோரிக்கை தொடர்கின்றன. தென்னை விவசாயிகள் நிறைந்த இத்தொகுதியில் தேங்காய் கொப்பரை அரசு கொள்முதல் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையும் வலுத்துள்ளது. விவசாயிகளுக்கு நெல் குவிண்டால் ஒன்றுக்கு 3500, கரும்பு டன் ஒன்றுக்கு ரூபாய் 5000 என்ற கோரிக்கையும், திருமண்டங்குடி சர்க்கரை ஆலை விவசாயிகள் மீதான கடன் மோசடி குறித்த சிபிஐ விசாரணை நடவடிக்கை எடுக்க வேண்டிய கோரிக்கையும் பிரதான விவசாயிகளுக்கு மத்தியில் எதிரொலிப்பது குறிப்பிடத்தக்கது. தஞ்சை நாடாளுமன்ற அரசியல் கட்சிகளின் பல்வேறு பிரச்சார வியூகங்கள் பொதுமக்களிடம் கொண்டு சென்று சேர்க்கப்பட்டாலும் மக்களின் மனதில் அழிக்க முடியாத சின்னம் சூரியன்.
குடி கொண்டதால் தகதகவென தஞ்சை மின்னுகிறது முரசொலியால்.